மாமு, அந்த கூவுற குயிலும் சேவலம் பார்த்து படிக்குது பாட்டு.
ஓ
நீங்க பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா?
மயங்கிடலாம்.
ஏ மாமா மயங்கிடலாமா?
நான் பதில் சொல்ல கேட்டு என் மாமா மயங்கிடலாம், என் மாமா மயங்கிடலாம்,
அந்த கூற குயிலும்
என் மாமா மயங்கிடலாமா, என் மாமா மயங்கிடலாமா,
நீ விலகும் அந்த நேரத்தில உன்னை தேடி தேடி தானே கிடக்குறேன். என் மாமா அச்சு வெள்ளம் பேச்சில அச்சு வெள்ளம் கிட்டே வரும் கச்சம் வரும். நீ ஓடாத நீரு நான் காணாத சேரு யாரு?
மாமா மயங்கிடலாமா, என் மாமா மயங்கிடலாம்.
பபுள் மாதிரி மாமா.
நேரத்தில மண்ணேல காலிலே கோலம் போடுது என் மாமா. ஊருலகம் நடுக்கும் சாமத்தில கண்மூடி மூடி தாளம் போடுது என் மாமா. பத்திரமா பேச்சில பத்திரமா குத்தாலம்மா நீ என்ன குத்தாலம்மா, நீ ஆடாத நாத்தே நாளும் பாடு காட்டு மாமா மயங்கிடலாமா ஏ மாமா.
பபுள்
கும்புற குயில செவலை பார்த்து புரியுது பாட்டு. நான் மட்டும் மயங்கிடலாம்.
பாவாடை கிழிஞ்சிச்சு பாரு. உக்கார சொல்லு.
வா, நாம இப்படியே சந்தோஷமா இருக்கணும்.
உக்காருங்க உக்காருங்க. ஆட உக்காருப்பா உக்காருப்பா. சந்தோஷமா சந்தோஷமா. நீ சந்தோஷமாக்குறா, அந்த அம்மா சந்தோஷமாக்குறா.
ஏன்
உன்னால ஆடி பாடிங்குது, இல்லைன்னா ஆடி ஆயுதம் கிடக்குது. மூணில் வந்து அப்பப்போ அப்பப்போ அந்த குழந்தை ஆயுதம் கிடக்குது.
எதுக்கு
இந்த பேர் அரண்மனை தான், அதுக்குன்னு ஒரு சொந்த இடம் இல்லையா?
ஆயிரம்?
பாவம் என்ன பண்ணு, இவ்வளோ நாள் கூட இருந்துக்குது. உங்க அப்பா இருந்தா குத்துருப்பாரு, அவரும் சேர்த்துட்டாரு.
ஏ நான் தரேன்.
யார் நீ?
இந்த அரண்மனை அவன் மேலே எழுதுறான்.
அரண்மனைலாம் தேவையில்ல, அரண்மனைலாம் ஏறி குத்துன்னு வச்சுக்கா, ஒன்று ஏதோ போட்டு மயக்கி வச்சு அந்த அம்மா பிடிங்கிச்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஓ நாட்டு மக்கள், ஆமா ஆமா கேட்பாங்க, நாட்டு மக்கள் கேட்பாங்க.
அதனால நம்ம அரண்மனைக்கு சொந்தமான இடம் ஒரு 3 சென்ட்டுக்குது, அதை மட்டும் பத்திரத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்துரு.
ஆமா அரண்மனை ஒதுக்குப்புறமா அந்த சைடில்
ஆமாம், இட்லி கடை வச்சு போயிச்சுக்கோ, எவனவன் துண்டு போவான்.
இட்லி கடையா?
ஆமாம், என்ன யாரு அது அப்புறமேட்டுங்க, அவங்க சொந்த தொழில் ஒன்று தேவையில்ல.
ஏய் யார் அவங்க?
என்னங்க
ஓ தொழில் இருந்தா தான் இது தெரியாது.
ஆ அது ஆ
அப்படி
செய்யும் தொழிலே தெய்வம் என்று உரைப்பார்கள்.
ஆ நீ 2 இட்லி சாப்பிட்டா அவங்க வர இட்லி எதனா துண்டு போவாங்க. என்ன? ஆ
ரெண்டு இட்லி நான் சாப்பிடுவேன், வரவங்க வேற சாப்பிட்டு போவோம்.
அதாங்க, நீ இளவரசி கொஞ்சமாக தான் சாப்பிடுவ, வரவங்க பூந்து ஆ அவன் பூந்து வளாசுவான் வரவன்.
உங்களுக்கு இட்லி கொடுத்துனா கூட வரவங்களுக்கு என்ன ஆப்பம் கொடுப்பேன்.
வரவங்களுக்கு ஆப்பம்.
ஆமாம் ஆமாம், ஆப்பம் தான் அது. சரி, ஒரு 3 சென்ட் ஒரே ஒரு கையெழுத்து.
என்ன வேணும்? அந்த 3 சென்ட் வேணும், அவ்வளவுதானே.
அவ்வளோதான். கையெழுத்து மட்டும் கண்ணை மூடின்னு போடு கையெழுத்து.
சாமியார உசார் பண்ணி டேய்.
அதுக்கு என்னென்ன எழுதணுமோ அதெல்லாம்
அம்மா காட்டு வேணுங்கிற சிரிப்பு இருக்கிறது எதுவும் வராது.
மொத்தம் நான் ரெடி பண்ணிட்டு நான் உங்களுக்கு ஏன் கஷ்டம்?
பரவாயில்லப்பா, நீ
நகராட்சி போய் மொத்தத்தையும் ஏறி வந்துட்டான். நீ ஒரே ஒரு கையெழுத்து மட்டும் போடு, கண்ணை மூடின்னு போடுங்க.
கையெழுத்து போட்டா போதும்.
என்னங்க ஒரு 3 சென்ட்டுக்கு என்ன இப்படி பார்க்குற மேலுங்க?
இல்லை இல்லை இல்லை, 3 சென்ட் என்ன 3000 சென்ட் எழுதுறான் இவன் மேல.
ஆ ஆ தான் போடு. ஆ போடு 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 போடு.
இப்படிக்கு கவியரசன்.
ஆ அவள் தான் விடு, போச்சு. உன் கதை மூஞ்சி போச்சு.
தாசியே வாங்கிட்டேன்.
வா முத்தம் கொடு.
என்னங்க வான்றீங்க?
சும்மா
நான் முத்தலாம் கொடுப்பேன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஏண்டா டேய், கொஞ்ச நேரம் இரு, வரேன்.
என்ன
மொத்தத்துக்கு எழுதுனா 3 சென்ட் எழுதி வச்சுக்கிறேன்.
ஆடி போச்சு எப்படியா மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டு அவங்ககிட்ட சும்மா சொன்னேன் நான். அது இல்லைன்னா கையெழுத்து போட மாட்டான் அவன்.
அது எப்படி
நான் பின்ன என்ன நீ மட்டும் நான் சாப்பிட்டுட்டானியா சொல்லுங்க, எனக்கு காதில் கேட்டு
நான் சொல்லவே இல்லை.
பாபனா உத்துமியாவா?
போல. ஆ டேய் ஏன்டா துண்டுத்தான் துண்டுறீங்க, எனக்கு குத்து துணுங்கடா ரெண்டு பேரும்.
ஓ பாக்குறியா? ஊத்துமையா ஐயா ஐயா ஐயா, உள்ள தானே இவ்வளோ நேரம் தின்னு நின்ற.
அது வேற இது வேற. ஆ
நல்லா கேக்குறேன்டா.
அவங்ககிட்ட பார்த்து நிற்கிறான்.
என்னது
இது இல்லைம்மா, எனக்கு
அப்பா எங்கடா? அப்பா வந்திருக்காரு.
அப்பா பால் குடிக்கிறாரு.
அப்பா கிட்ட போய் காலையில இப்படி இருக்கும்போது இப்படின்னா அப்படித்தான். காலையில போய் அப்பா கிட்ட போயிட்டு அப்பா அப்பா இந்த மாதிரி சித்தி பார்த்தேன்னு சொல்ல.
அவ்வளோதான்.
சித்தி பார்க்கல.
சரிம்மா, சொத்தை எழுதி வாங்கியாச்சு.
ஆ மொத்தம் தானே.
இனிமே அவன் நமக்கு தேவையில்லை, போ, நீ எதனா பண்ணு.
இப்போவே வா.
அவள் தான்.
மீனா வா.
என்னத்துக்கு இனிமே இல்லைன்னா தெரிஞ்சுச்சுன்னா எழுதி வாங்கிக்குவான்.
ஓ
ஏய் பொம்பளை கேள்வி
பத்தாளியை தேர்த்தே ஆகாது.
ஆ
ஏன்னா தெரிஞ்சான்னு பானு
மீனா வா.
தேவையில்லை, விடு.
இப்போ முத்தம் கொடுக்கணும்.
ஆமா
இல்லைங்க, எல்லாமே எனக்கு எழுதிட்டீங்க தானே?
ஆமா, எல்லாம் எழுதியாச்சு. வா
இருடா, இருங்க மாமா.
அவள் தான் போடு. அவனுக்கு என்ன மரியாதை? போடு அவனை வாக்கால போய் போடு.
ஒண்ணும் இல்ல,
அடுத்தது யாருன்னா ரெடி பண்றேன் நான்.
வா.
எல்லாம் எனக்கு எழுதி வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ஆமா, வேற என்ன வேணும்?
ஒரு நல்ல ஒரு அலங்காரம் பண்ணலாம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அலங்காரம்.
ஆமா,
அலங்காரம் எனக்கு எதுக்கு?
உன்னை
அலங்காரம்லாம் வேணும்.
நீ அலங்காரம் பண்ணு, அவர் ஜோடிப்பார்.
ஆ ஆ நிச்சயமாவா?
யார் அலங்காரம் பண்ண?
ஏங்க இவங்க அலங்காரம் பண்ணுவாங்க, நீ ஜோடின்னு.
ஆமா.
சரி, எப்படியோ வேணும் போங்க.
ஆ சரி சரி.
சித்திர பூவை பாயம்மா
10 மணிக்கு வாயம்மா.
பத்திரல் அணைக்கத்தானம்மா
I am தளபதி. தளபதி.
சித்திர பூவை பாயம்மா
இங்க வந்து உட்காந்துருக்காங்க.
பத்தி விரல் அணைக்கத்தானம்மா
அவன் கண்ணு மரம் பண்ணல.
உடனும் ஏங்குது உறவாணி மனமும் ஏங்குது. மாமரத்து பூவெடுத்து
மஞ்சள்
உறவெடுத்து போர்வையாக்கி
கண்ணாமுது காவியம்.
விட்டாத போடு. போடா குமுறா.
அடி பாவி மீனா, மீனா,
ஏய், என்ன பேர் சொல்லி கூப்பிடுறேன்?
என்ன
நேத்தாங்க மூஞ்சில கையா வச்ச என்ன யாரு அவங்க அவங்கள போய் என்ன பேர் சொல்லி கூப்பிடுற?
ஏய் ஏன் மீனாடா?
என்ன ஏய், என்ன உண்மை அங்கே சொன்னது கேட்டியா? மகாரெட்டிடா.
மகன்
ஆமா. என்ன டேய், அட போடா அப்பால.
3 செண்டு தான் எழுதி கொடுத்துக்கிறேன். நாட்டு இளவரசி நான் தான், நான் தான்.
மொத்தத்தையும் எழுதி வாங்குறது நான்றா. பாத்ரூம் கூட எழுதி வாங்கிட்டு தெரியுமா?
மொத்தத்துக்கு
பாத்ரூம் எழுதி வாங்கிட்டு அதை உக்காந்துக்கிறான் பாரு. அந்த ஆயா செவருலாம் எழுதிட்டேன். ஆமாம், பக்கத்தில் இருக்குது அரண்மனை பக்கத்தில். அந்த ஆயா செவருக்கு ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டேன். ம்,
நீங்க நல்லவங்களை நம்பி கையெழுத்து போட்டேனே.
எல்லாம் அப்படித்தானே நம்ம மொத்தம் வாங்கிட்டு பாரு. அவ்வளோதான்.
அட பாவி,
இந்த ரோடு கூட எங்களுக்கு தான். எல்லாம் எங்கள் வீட்டுக்கு போங்க.
அவங்க வீட்டுக்கு போறல, நீ எப்படி போற?
இல்ல இல்ல, ரோட்ல உட்காந்துக்கிறவங்க மட்டும்தான்.
ஆமாம், ஆ எல்லாம் எங்களுது அது எழுதி வாங்கியாச்சு.
ஆமா,
வேணாம், அப்படிலாம் வேணாம்.
டேய் டேய், ரோட்டில் போகாத டேய்.
நான் என்ன சொல்றேன், ஏ தார் பை மேல உக்காந்துடுறா.
ஏய்
ஆ இங்க வாங்க, நான் நல்லபடியா சொல்லிடுறேன். டே அங்க இறங்கி வந்தேன்னு வச்சுக்க, குள்ள கத்திரிக்காய் வடங்கிற உள்ள பாவாடை உள்ள விட்டுருவோம், பாக்குறியா? கொஞ்சம் அமைதியா இரு. 3 ஏக்கரை வச்சுங்கிறியா?
எப்பா 3 ஏக்கராவா வரோம், இரு ரெடியா இரு, வரோம்.
நீ என்ன பண்ற? நல்லபடியா சொல்றேன், இந்த இடத்த விட்டு ஓடிடுங்கண்ணா.
இந்த இடத்த விட்டு நான் போகணுமா?
ஆமா.
நான் யாரு?
யாரு?
நாட்டு இளவரசர்,
டேய்
டேய் அது கொஞ்ச நேரத்துல முடிஞ்சு போச்சுடா, விட்றா.
அரசு மன்னர். அது வந்து
என்ன அது வந்து ஏறி வாங்கியாச்சுடா, வாங்கியாச்சு.
கிளம்புடா.
என்னடா பாத்துறா?
போடா போடா
ஏய்
ஏய் போறேன், ஏன் முடியாது?
என்னால போக முடியாது. ஆஹா
அடா என்னடா கிறுக்காவும் வார்த்தையை பெருசா உன் ஜம்பம் செல்லாதுடா.
போடா வாங்கி.
உன் ஜம்பம் செல்லாதுடா.
ஏய்
அட பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா.
ஹலோ ஹலோ ஹலோ,
அடி பாவி, என்னை விட்டுடுரு. ஐயோ வலிக்குது, விட்டுரு.
நவுத்து ஆனா
அடி பாவி, வலிக்குது பாவி.
சொத்து வேணுமா?
ஐயோ, நீங்க நல்ல கதிக்கே போக மாட்டீங்க பாவி.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை ஏசுமடி.
இது என்ன மோசப்படி, நீ போடு விஷப்படி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை ஏசுமடி, நாடு உன்னை ஏசுமடி.
அப்படியே அடிக்காதா
என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா
ஐயா? சொத்து எதனா இருக்குதா?
எங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை.
நேரமில்லை.
நினைத்து வந்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரம் இல்லை.
நீ என்ன மோசமடி?
நீ போடு வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை எசுமடி, நாடு உன்னை எசுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன்,
ஆ
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனத்தை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய். இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. நம் இருவர் மீதும்
இறைவன் செய்த குற்றமடி.
செய்த குற்றமடி. என்ன மோசமடி?
நீ போடு வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
ஏ மூடுறா, வாய் மூடுறா.
ஏய் ஏய், செத்துமா அவன், செத்துமா அவன்.
அரண்மனையில் ஒரு மூலையா இருந்துறேன், என்னை விட்டுடு.
செத்து என்ன டேய் மூலக்கெல்லாம்.
என்ன கேக்குற?
ஒரு மூலையா இருந்துரு.
புரியல புரியல.
இந்த அரண்மனையில ஒரு மூலை.
அவன் மூளை கேட்குறம்மா.
மூளையா? ஏ மூளைலாம் நான் செய்ய மாட்டேன், கிளம்பு.
நான் ஒரு நாட்டு இளவரசி, நான் போய் வெளியே எங்கன்னா போக முடியுமா?
ஏய், நாங்கள் கொசு மூலையே செய்ய மாட்டோம் போ.
போடா எங்கடா போடா, போற போக்கு.
ஆ வச்சுட்டா
எத்திரிப்ப எத்திரியா என்ன போ.
மோ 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 பாய்.
மனசாட்சி என்பதே கிடையாதா?
ஏன் என்ன என்ன மனசு வச்சிருந்தாரியா? என்னன்னாலும் பண்ண நான் போட போட வெளி போடா.
மோ, நான் தான் நாட்டு இளவரசிமா.
நான் நீ அடிச்சுங்க ஆடுறா போற போக்கு. கிளம்பு.
நீ நல்லா எதுக்கே போக மாட்டேன்.
நான் நல்லா தான் இருப்பேன், போ.
ஏய் போடா, அடிச்சுட்டு போகிறாங்க.
போய் எனக்கு சாப்பிட்றாண்டி
அம்மா பயமா நாள்டா, போடா டேய் டேய் பாடுறா டேய்.
போடா.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சு கோணமாமே
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி,
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி.
என்ன அடிக்கிற
மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மனக்கல்லாய் போன மனிதர்களாலே.
இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை செய்தவன் தன்னை இழந்தான். அவன் கோபித்துக் கொண்டவன் சொல்ல இழந்தான்.
கொடுமையை செய்பவன் தன்னை இழந்தான். இதை கோபித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் சொல்ல இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான்.
எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கல்லானார் மன கல்லாய் போன மனிதர்களாலே.
ஒண்ணு ஒண்ணா ஸ்பாட் ஸ்பாட்டா நீ சொல்லிடுற.
பாட்டு பாட்டா அதெல்லாம் நான் பாட்டு பாட்டா பிட்டு பிட்டா கரெக்டாக சொல்லுவேன் நான்.
ஆமா,
எல்லாம் எனக்கு தெரியும் எனக்கு.
எங்க நாளே காணுமே.
ஏன் வருவான், அங்கே தான் எங்கன்னா பொந்தில் இருப்பான் அவன். எங்கே போட போகிறான்? அதான் நாட்டுக்குள்ளே வந்துட்டானு, எங்கன்னா இருப்பான் அவன்.
புகையே புகையே எதுன்னு கிடக்குறான்.
ஆ ஏய் வரான் பாரு, வரான் பாரு. ஏ வந்தாமா வந்தாமா, மூணு மணிக்கு வந்தாமா.
பார்த்தாயா இப்போது எப்படி
ஏய்,
இப்படி கொண்டிருந்தாயே.
இருக்கிறது?
பணம் ஓட்ட சாப்பிட மாரிக்கு தலை, பணம் ஓட்ட சாப்பிட மாரிக்கு தலை.
ஏன் தலையை பார்க்கிறேன்? என் உருவத்தை பார்.
ஆ என்ன இது எல்லாம் இருக்குது, அப்படியே தான் இருக்குது.
அப்படியா?
ஆ ஆ
இப்போதுதான் என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ எது அது நின்று ஒன்னவா?
நான் உரைத்த வேலை அனைத்தும் கச்சிதமாக இது
எல்லாம் முடிஞ்சு போச்சு. அரண்மனையில் ஒருத்தர் கிடையாது, நம்ம 3 பேர் தான் நின்னுங்கிறோம். என்ன பண்ணலாம்?
எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது.
பதவி ஏற்றுக்கலாமா?
பதவி ஏற்க வேண்டும்.
ஏன் ஆ மகாராணி, நீ மகாராஜா.
அருகாமையில் மகாராணியை அமர்த்த வேண்டும். இந்நாட்டு தளபதி கருணாகம் என்று பெயர் சுட்டுகிறேன்.
நான் தளபதி பதவியே வேணாம். எனக்கு தெரியுங்க, எனக்கு அதெல்லாம் வேணாங்க. எனக்கு தளபதி பதவியெல்லாம் வேணாம்.
சரி,
எவனா சண்டைக்கு வேணா என்னை அனுப்பிச்சிட்டு நம்ம உதப்பட்டு வரணும்.
வேற என்ன வேண்டாம்?
அதுக்கு தளபதி பதவி அதெல்லாம் தேவையில்லை. இவ்வளோ நாள் உங்களா கூட இருந்துக்கிறேன், இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன். எனக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று,
ஐயோ எவ்வளோ?
ஒரு 4 லட்ச ரூபாய் அக்கௌண்ட்ல ஏற்று, அது மட்டும் போதும்.
ஆடா நன்றி கட்ட பையா.
என்ன
நேத்து கூட 4 போண்டா 2 வடை ஒரு கப் காபி வாங்கி தரல.
நான் 4 போண்டா வாடகை இவ்வளோ துட்டு செஞ்சு ஆரம்பத்துல இருந்தேன். மோ போடுமா 4 லட்ச ரூபாய்.
4 லட்சம் போட முடியாது.
என்ன எவ்வளோ வேலை செஞ்சுக்கிறேன், 4 லட்சம் போட மாட்டேன்.
ஆஹா
போடு 4 லட்சம் போடு.
வா இப்படி வா. ஆ
போடு பாய் பயிர் பணமா போடு.
சொல்லுங்க என்ன வேணாம்.
ஏ 4 லட்ச ரூபாய்.
போடு 1 லட்சம்.
ஆடா 6 பார். ஏய் இப்படி வா. 4 லட்சம் வாங்கி போய் வா.
போட
ஆடா 6 பார்ல தார் காசு முடிஞ்சு அம்மா சமதியான முடுக்கடிச்சு முடிஞ்சு மெயின் ரோட்ல தேய்ச்சி போன முடிஞ்சு சின்ன முடிஞ்சு.
நானு லாரி ஓட்டணுவேன்.
சரி
அதுக்கு முன்னே ஆறுனெல்லாம் பயம் பயம்னு அடிப்பாங்க.
சரி.
அது அடிச்சு எனக்கு பழக்கம், நீ கிட்ட வராத.
ஏய் தொடப்ப கட்ட பாருங்க.
ஆ ஞாபகத்தில் கை தூக்கி
அவங்க தான்.
யாரு யாரு? நான் மோசமான ஆளு. தபா லாரி ஓட்டுற ஆறுன மட்டும் அடிக்கல, கீர் கூட போடுவேன். மோசமானவன்.
ஏய் 4 லட்சம் ரூபா போட முடியாது, கிளம்பு.
யாரு? 4 லட்சம் அவ்வளோ வேலையா?
போட முடியாது. உன்னால என்ன போ.
தீட்டு முடியுதா? பெரிய பெரிய மலையெல்லாம் தவளுக்கு உளி தான் வந்து பேத்துக்குது. அது போல இது என்ன பண்ண போகுதுன்னு பாக்குறீங்களா?
ஏய், நான் நினைத்தால் உன்னை ஒரு சாம்பலாக.
ஆ சரி விடு. டேய், இந்த மந்திர கோலை பத்தி என்கிட்ட நீ சொல்லிட்டுடா. ஆமா, இது அது வரைக்கும் தான் வேலை செய்யும், இந்த எல்லையில வேலை செய்யாது. டேய் போடா போல.
ஏங்க என்னங்க உன்னுடைய மைனஸ் பாயிண்ட் எவங்கிட்டையும் சொல்லக்கூடாது.
எவரிடத்தில் ஒரு உண்மையை உரைக்க கூடாது.
மாட்டிக்கினா டேய் உங்களை சும்மா விட மாட்டேன்டா.
படுவாய்.
அப்படியே விட்டுனுக்கிறியா?
என்ன பண்ணுவ?
என்னை ஒன்றுமே செய்ய முடியாது.
எல்லாம் உயிரோடு தானே இருக்கிறாங்க, எல்லாம் அங்கவங்க அங்கங்க போய்க்கிறாங்க. போய் மொத்த பேர் இட்டுன்னு வந்து நான் பைக்கு பை வாங்கலை,
அனாத பெயர்கள் அவர்கள் நாங்கள் ஏதி வாங்கிவிட்டோம்.
பை வாங்குறது வாங்குற நல்லா கட்ட பை வாங்கி அப்போ
கட்ட பை என்ன உள்ள துணி எடுத்து போறதுக்கா?
ஏய் போடா
ஏய் வரண்டி தேவடியா, முதல்ல உனக்கு ஆப்பு வைக்கணும்.
போடா டே போடா டாபர்.
ஏ போடி தேவடியா, போடி டப்பாக்கு டப்பாக்கு. இந்த பாரு, அவனா கூட தெரியா? அவனை பத்தி உனக்கு தெரியாது. இப்படித்தான் முடிப்பான், பின்னாடி என்ன பிடிப்பான்னு தெரியாது.
ஏன்
டேய் போடா, வரேன் போடா, அட வரேன்டா.
நல்லா தான் வாயை திறந்து தான் சொல்ல மூடிக்கின்னு சொல்ற. அது வேற
உனக்கு ஆப்பு வைக்கல, நான் கோஞ்சாமி
என்னை ஒன்றுமே செய்ய முடியாது.
டேய் என்ன சரி அப்புறமாட்டு காட்டுறேன். நான் ஏன்டா சொல்லிட்டு காட்டுறேன்?
ஒண்டவன் தெரியாண்டா குப்பையேறி சண்டை போடலாம்.
போடா டேய், என் சாமி இருந்தா என்ன பண்ணுவான்? கொழுக்குன்னு வச்சுன்னு போவியா? போடி அப்பால.
போடா. அதான் சொல்லுவாங்களா, இறமாரம் கட்டவன் எங்க வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
ஆனா பயமொழியெல்லாம் சூப்பரா சொல்றேன் பாரு. இரமாரம் காட்டம் எங்க வீட்டுக்காரன் இசு போட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரன். அப்ப இரமாரம் காட்டம் அந்த ஆளு பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
நீ வர போடா.
அதான் கப்புனு போ, அப்புறம் மோசமான ஆள்.
அதான் என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ணுவிடா?
நான் எதுவும் பண்ண மாட்டேன் நான். அவர் விட்டு கருப்பாக்கி வச்சுக்கோங்க. யாரா
அவர் கருப்பு நாய் இப்ப பாக்குறியப்போ அவரு
யாரா நீயா இப்ப அது தெரியாதா எனக்கு?
போ. அதான் ஆசாரம் கட்ட நாயே அதுலயும் வச்ச வாயே.
கொஞ்சம் அதெல்லாம் பயமா நல்லா சொல்ற பாரு.
இப்படி வாடா, இப்படி வந்து சொல்றான்.
ஆசாரம் கட்ட நாயே அதுலயும் வச்சு.
மீனா, இப்பேற்பட்ட வேலைகளை கச்சிதமாக செய்து முடித்து விட்டாயே.
நானா ஒருத்தர் தாலி இறக்க தந்தா உடனே இறக்க.
கச்சிதமாக முடிப்பார்.